கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஸ்காட்லாந்து தேசத்திலே ஊழியம் செய்த ஜார்ஜ் மத்தீசன் என்ற ஊழியர் துயரமான நேரங்களிலே நாம் கர்த்தரை எப்படி துதிப்பது என்று அடிக்கடி சொல்லிக்கொண்டே இருப்பார். ஐம்புலன்களும் நல்ல நிலையில் இருக்கும்போது நாம் ஐம்புலன்களை கொண்டும் கர்த்தரை ஸ்தோத்தரிக்க வேண்டும். சந்தோஷமான நேரங்களிலும் துயரமான நேரங்களிலும் கர்த்தரை நாம் ஸ்தோத்தரிக்க வேண்டும். அவரை துதிக்கும்படியாகத்தான் நம்மை இந்த பூமியிலே வைத்திருக்கின்றார். எனவே உற்சாகத்தோடு துதியுங்கள் என்று சொல்லி தன்னுடைய சபையை ஊக்குவித்துக் கொண்டே இருப்பார். ஒரு சமயத்துல அவருடைய கண் பார்வை மங்க ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக பார்வை இழந்து போனார். அப்பொழுது எல்லாரும் சொல்வார்கள், கர்த்தரை சோத்திரிப்போம் சோத்திரிப்போம் என்று சொல்வாரே, இப்பொழுது கண்கள் போன பிறகு என்ன செய்வார் என்று கேட்டார்கள். அப்பொழுது அவர் சொன்னார், இப்பொழுது நான் கர்த்தரை இன்னும் அதிகமாய் ஸ்தோத்திரிக்கிறேன். ஏன் தெரியுமா? நான் கண்களால் இதையும் அதையும் பார்த்து இதை செய்ய வேண்டும் அதை செய்ய வேண்டும் என்று திட்டம் வகுத்து அநேக வேளைகளை கர்த்தரை துதிக்காமல் வீணடித்து விட்டேன். ஆனால் இப்பொழுது கண்கள் மங்கி கண்கள் தெரியாத போது என்னால் அதிகமாய் ஜெபிக்க முடிகிறது. அவருடைய முகத்தையே நான் நோக்கி பார்க்க முடிகிறது. அவரை அதிகமாய் துதிக்க முடிகிறது. எனக்கும் அவருக்கும் உள்ள உறவிலே அதிகமாய் வளர முடிந்தது. எனவே நான் உற்சாகத்தோடு கர்த்தரை ஸ்தோத்திரிப்பேன் என்று அநேக பாடல்களை எழுதினார். அதிலே குறிப்பாக, கர்த்தாவே, என்னை ரோஜாக்களின் மத்தியிலே எப்பொழுதும் அழைத்துச் சென்றீர், இப்பொழுது அதற்கு கீழே முட்களும் இருக்கிறது என்பதை விளங்க பண்ணினீர். எனவே உமக்கு ஸ்தோத்திரம். உலகில் எல்லாமே நீர் படைத்தது, எல்லாவற்றுக்கும் ஒவ்வொரு காலத்தை கொடுத்திருக்கிறீர். அந்தந்த காலங்களை அனுபவிக்கும் போதெல்லாம் நாங்கள் சோர்ந்து போகாமல் உம்மை ஸ்தோத்திரிக்க வேண்டும். அப்படிப்பட்ட இருதயத்தை தாரும் என்று ஒரு பாடல் எழுதினார். அந்த பாடல் இன்றைக்கும் துயரத்திலே வாடுகிறவர்களுக்கு, நாம் அனுபவிக்கிற துயரங்கள் எல்லாம் தற்காலிகமானவைதான், அவை கடந்து போகும் என்பதை நினைவூட்டி உற்சாகப்படுத்துகின்றது. ரெண்டு கொரிந்தியர் பன்னிரெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம், அந்தபடி நான் பலவீனமாய் இருக்கும் போதே பலம் உள்ளவனாய் இருக்கிறேன். ஆகையால் கிறிஸ்துவின் நிமித்தம் எனக்கு வரும் பலவீனங்களிலும் நிந்தைகளிலும் நெருக்கங்களிலும் துன்பங்களிலும் இடுக்கண்களிலும் நான் பிரியப்படுகிறேன். இரண்டு கொரிந்தியர் நாலு பதினேழு. மேலும் காணப்படுகிறவைகளை அல்ல, காணப்படாதவைகளை நோக்கி இருக்கிற நமக்கு அதி சீக்கிரத்தில் நீங்கும் லேசான நம்முடைய உபத்திரவம் மிகவும் அதிகமான நித்திய கன மகிமையை உண்டாக்குகிறது. அதி சீக்கிரத்தில் நீங்கும் இந்த லேசான உபத்திரவம் என்று குறிப்பிடுகின்றார். கண் தெரியாமற் போனது லேசான உபத்திரவமா? ஆனால் இதுவும் கடந்து போகும். கர்த்தருக்குள் ஒருவன் பலப்பட்டிருக்கும் போது ஐம்புலன்களும் பெரிதல்ல, அதை விட கர்த்தருடைய உறவுதான் பெரிது என்று உணர்ந்து கொள்வான் என்று சொல்வார்.
ஆம், அப்படிப்பட்ட தேவ உறவை நமக்குள்ளே கொண்டிருந்தோமானால் எந்த துயரமும் நம்மை துக்கப்படுத்தாது. எல்லா துன்பங்களையும் எளிதாக கடந்து செல்வோம். அப்படிப்பட்ட சிந்தனைகளோடு நாம் வாழ கர்த்தர் தாமே நம்மை பலப்படுத்துவாராக. ஆமேன்.